தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களே, வெற்றி என்பது நீங்கள் விரும்புவது, மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு கிடைப்பது. வெற்றி என்பது நீங்கள் விரும்புவதை பெறுவது, மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு கிடைப்பதை பெறுவது. இதுதான் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையின் தற்போதைய நிதர்சனமான உண்மை. நாம் பெரும்பாலும் நாம் விரும்புவதை அடைவதற்காக வெற்றியின் பின்னால் ஓடுகிறோம். ஆனால் இறுதியில் நம்மடியில் மகிழ்ச்சி என்ற பெயரில் என்ன வந்து சேரும் என்பதை கிரகங்களும் நட்சத்திரங்களுமே தீர்மானிக்கின்றன. உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில், அதாவது லக்னத்தில் 11 என்ற எண் எழுதப்பட்டிருந்தால் இந்த ஆய்வு குறிப்பாக உங்களுக்கானது. ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுங்கள். மனதை ஒருமுகப்படுத்துங்கள். வாருங்கள், நட்சத்திரங்களின் இந்த மொழியை புரிந்து கொள்வோம். சரி, முதல் நாளிலிருந்து தொடங்குவோம். தேதி டிசம்பர் 26, 2025, நாள் வெள்ளிக்கிழமை. கிரகங்களின் நிலையை பார்த்தால் இன்று சந்திரன் உங்கள் லக்னத்தில், அதாவது உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். மேலும் அவர் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். இன்றைய நாள் மிகவும் கவனமாக நடக்க வேண்டிய ஒரு நாள். எப்போதெல்லாம் நம் மனதை குறிக்கும் சந்திரனும் மாயையை குறிக்கும் ராகுவும் இணைகிறார்களோ, ஜோதிடத்தில் அது கிரகண தோஷம் போன்றதாக கருதப்படுகிறது. இன்று நீங்கள் காலையில் எழுந்தவுடனேயே ஒரு விசித்திரமான அமைதியின்மையை உணரலாம். எந்த காரணமும் இருக்காது, ஆனாலும் மனம் பதற்றமாக இருக்கும். இதை நாம் ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஆன்சைட்டி என்று அழைக்கிறோம். கும்பராசி வாயு தத்துவம் கொண்டது. ராகுவும் வாயு கிரகம், சந்திரன் மனனம். அதாவது இன்று உங்கள் மனதில் எண்ணங்களின் புயல் வீசக்கூடும். யாரோ உங்களுக்கு எதிராக சதி செய்வது போலவோ அல்லது எதிர்காலம் இருண்டு விட்டது போலவோ உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது உண்மை அல்ல. இது ராகு உருவாக்கும் புகை மூட்டம். இன்று உங்கள் சொந்த எண்ணங்களையும் உங்கள் பயத்தையும் நம்ப வேண்டாம். முடிவுகளைப் பற்றி பேசினால், இன்று காலை 9 மணி வரை சந்திரன் சதய நட்சத்திரத்தில் இருப்பார். சதயம் ராகுவின் நட்சத்திரம். மருத்துவம் மற்றும் ரகசியங்களை கண்டறிவதற்கு இந்த நேரம் நல்லது. ஆனால் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இது ஆபத்தான நேரம். எனவே நீங்கள் ஏதேனும் பெரிய வணிக முடிவை எடுக்க வேண்டும் என்றாலோ அல்லது ஏதேனும் பார்ட்னர்ஷிப்பில் கையெழுத்திட வேண்டும் என்றாலோ இன்று அதை தவிர்த்து விடுங்கள். இல்லாத ஒன்றை இருப்பதாக ராகு உங்களுக்கு காட்டுவார். தவறான புரிதலால் நீங்கள் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். உடல் நலத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் எச்சரிக்கையை கோருகிறது. லக்னம் என்பது நம் உடல். ராகு சந்திரன் சேர்க்கையானது உடலில் நீர் கோர்த்தல், ஒவ்வாமை அல்லது மனதின் காரணமாக ஏற்படும் வலி போன்ற பிரச்சனைகளை கொடுக்கலாம். உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்தால் இன்று கவனமாக இருங்கள். ராகு ஃபுட் பாய்சனிங் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குவார் என்பதால் இன்று வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஆனால் கேரியர் அல்லது வேலை வாய்ப்பை பொறுத்தவரை இன்றைய
நீங்கள் ஆராய்ச்சி, டேட்டா அனாலிசிஸ், ஐடி அல்லது துப்பறியும் துறைகளில் இருந்தால் இன்று உங்கள் மூளை கணினியை விட வேகமாக வேலை செய்யும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத ஒரு சிக்கலான வேலையை நீங்கள் நொடியில் தீர்த்து விடுவீர்கள்.
ஆனால் அலுவலகத்தில் புறம் பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். நீங்கள் சொல்லும் ஒரு சாதாரண வார்த்தையை கூட ராகு திரித்து காட்டி உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. இப்போது நான் குறிப்பாக வீட்டின் அச்சாணியாக இருக்கும் எங்கள் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், நமது இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். பாருங்கள், கும்ப லக்னத்தில் சந்திரன் உங்கள் ஆறாவது வீட்டு அதிபதியாகி லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார், அதுவும் ராகுவுடன். இன்று வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதே திடீரென்று உங்கள் உழைப்புக்கு யாரும் மதிப்பு கொடுப்பதில்லை என்று உங்களுக்கு தோன்றும். நான் எல்லோருக்காகவும் எவ்வளவு செய்கிறேன், ஆனால் எனக்கு பதிலுக்கு என்ன கிடைக்கிறது என்ற உணர்வை ராகு உங்களுக்கு ஏற்படுத்துவார். சமையலறையில் வேலை செய்யும் போது பழைய கசப்பான நினைவுகளை நினைத்து நீங்கள் வருத்தப்படலாம்.
எனவே எனது அறிவுரை என்னவென்றால், இன்று இது வெறும் கிரகங்களின் விளையாட்டு என்பதை உங்கள் மனதிற்கு புரிய வையுங்கள். இன்று எந்த விஷயத்தையும் மனதிற்கு எடுத்துக் கொள்ளாதீர்கள். மேலும் ராகு சுத்தம் மற்றும் அசுத்தம் ஆகிய இரண்டிற்கும் காரகன். இன்று ஒன்று வீட்டை ஒரே நாளில் பளபளப்பாக சுத்தம் செய்ய வேண்டும் என்று தோன்றும், அல்லது ஒரு டம்ளரை கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு சோம்பலாக உணர்வீர்கள். எனவே இன்று உங்கள் மீது அதிக வேலைப்பளுவை ஏற்றிக்கொள்ளாதீர்கள். மிகவும் அவசியமான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இன்றைய நாள் ஓய்வெடுப்பதற்கான நாளே தவிர சிறந்தவர் என்று நிரூபிப்பதற்கான நாள் அல்ல. இன்று 26ஆம் தேதி. நீங்கள் ஏதேனும் மிகச் சுபமான காரியத்தை செய்தே ஆக வேண்டுமென்றால் அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மதியம் 12 மணி 6 நிமிடம் முதல் 12 மணி 48 நிமிடம் வரையிலான நேரம் விஷ்ணுவின் நேரம். இந்த நேரத்தில் ராகுவின் தாக்கம் குறைவாக இருக்கும். மன அமைதிக்காக இன்று நடக்கும்போதும் இருக்கும்போதும் ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருங்கள். சந்திரனையும் ராகுவையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு.
இப்போது நாம் இரண்டாவது நாளுக்குள் நுழைகிறோம். அதாவது டிசம்பர் 27 சனிக்கிழமை. இன்று சூழல் முற்றிலுமாக மாறிவிடும். நேற்று இருந்த அந்த பரபரப்பு இன்று அமைதி மற்றும் தீவிரத்தன்மையாக மாறிவிடும். இன்று அதிகாலையிலேயே சந்திரன் கும்பராசியை விட்டு விலகி மீன ராசிக்கு வந்துவிட்டார். அதாவது உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு. இங்கே அவரை வரவேற்பது யார் தெரியுமா? உங்கள் லக்னாதிபதி மற்றும் கர்மகாரகனான சனி பகவான். இன்று சனி சந்திர சேர்க்கை நிகழ்கிறது. ஜோதிடத்தில் இதை விஷயோகம் என்றும் அழைப்பானால் பயப்பட வேண்டாம். கும்ப லக்னக்காரர்களுக்கு சனி ஒரு நண்பர். எனவே இந்த யோகம் உங்களுக்கு சில நன்மைகளை தந்துவிட்டுச் செல்லும். இன்றைய நாள் முழுவதுமே நிதி திட்டமிடல் பற்றியது. சனியின் இருப்பு உளையது. சனியின் இருப்பு உங்களை வீண் செலவு செய்யவே விடாது. ஒவ்வொரு ரூபாயையும் நீங்கள் யோசித்து யோசித்து செலவு செய்வீர்கள். ஆனால் மிகப்பெரிய செய்தி என்னவென்றால், இன்று காலை 7 மணி 10 நிமிடம் முதல் 9 மணி 9 நிமிடம் வரை திரிபுஷ்கர் யோகம் உருவாகிறது.
கவனமாக கேளுங்கள். திரிபுஷ்கர் யோகத்தின் விதி என்னவென்றால், இந்த நேரத்தில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வும் எதிர்காலத்தில் 3 முறை திரும்ப திரும்ப நடக்கும். அப்படியென்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
இந்த 2 மணி நேர இடைவெளியில் உங்கள் வங்கிக் கணக்கில் சிறிது பணத்தை டெபாசிட் செய்யுங்கள், ஏதேனும் முதலீடு செய்யுங்கள், எஸ்ஐபி தொடங்குங்கள் அல்லது உங்கள் வீட்டிற்காக தங்கம், வெள்ளி வாங்குங்கள். இந்த செல்வம் 3 மடங்காக திரும்பி வருவதற்கான யோகத்தை இது உருவாக்கும். ஆனால் நீங்கள் எதை செய்யக்கூடாது? தவறுதலாக கூட இந்த நேரத்தில் யாரிடமும் கடன் வாங்காதீர்கள். உங்கள் மதிப்புமிக்க பொருளை தொலைத்து விடாதீர்கள் மற்றும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இல்லையென்றால் பணம் சிக்கிக்கொள்ளும். கடன் 3 மடங்காக அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. மறுபுறம் இரண்டாவது வீடு குடும்பம் மற்றும் வாக்கை குறிக்கும் இடமாகும். சனி ஒரு கடுமையான கிரகம். இன்று உங்கள் பேச்சில் இனிமை குறையலாம். குடும்பத்தினரிடம் நீங்கள் பேசும் உண்மையான வார்த்தைகள் அவர்களுக்கு காயத்தை ஏற்படுத்தலாம். இன்று வீட்டில் ஒரு மௌனமான சூழல் நிலவலாம். குடும்பத்தினர் மத்தியில் அமர்ந்திருந்தாலும் நீங்கள் தனிமையை உணரலாம். இது சனி சந்திரனின் தாக்கத்தால் ஏற்படும் வைராகிய உணர்வு. எனவே இன்று குறைவாக பேச முயற்சி செய்யுங்கள். ஏதேனும் வாக்குவாதம் வந்தால் அதை தள்ளி போடுங்கள். இன்று அதை தீர்க்கப் போனால் விவகாரம் பெரிதாகிவிடும். உறவுகளை பற்றி பேசினால் உங்கள் 11ஆம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்துள்ளார். இது லாபஸ்தானம். குடும்பச் சூழல் தீவிரமாக இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் வட்டம் மற்றும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். வீட்டில் மன அழுத்தம் இருந்தால் நண்பர்களிடம் பேசுங்கள். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஏழாம் வீட்டில் கேது இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் சிறிது இடைவெளி இருப்பது போல தோன்றலாம். அதை ஸ்பேஸ் என்று நினைத்து ஏற்றுக்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சனி கவனத்தை தருவார். படிப்பதற்கு இந்த வருடத்தின் மிகச்சிறந்த நாட்களில் இதுவும் ஒன்று. உங்கள் மனம் அலைபாயாது. எனது இல்லத்தரசி சகோதரிகளுக்கு 27ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு சகிப்புத்தன்மைக்கான பரீட்சை. சந்திரன் இப்போது இரண்டாவது வீட்டில் சனியுடன் இருக்கிறார். இது மாமியார் வீடு மற்றும் குடும்பத்தை குறிக்கும் இடமாகும். இரண்டாவது வீட்டில் சனி மற்றும் சந்திரனின் சேர்க்கை உங்கள் புகுந்த வீட்டு உறவுகளுடன் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மாமனார், மாமியார் அல்லது நாத்தனாரின் ஏதேனும் ஒரு பேச்சு உங்களுக்கு மிகவும் மன வருத்தத்தை தரலாம். சனி குளிர்ச்சியை தருபவர். எனவே இன்று வீட்டின் சூழல் கொஞ்சம் உலர்வாக அல்லது இறுக்கமாக தோன்றலாம். வீட்டில் எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள் அல்லது யாரும் மனது விட்டு பேசவில்லை என்று உங்களுக்கு தோன்றும்.
இன்று நீங்கள்தான் வீட்டின் அமைதி பாதுகாவலர். யாராவது கசப்பாக பேசினாலும் நீங்கள் பதிலுக்கு பேச வேண்டாம். சனி உங்கள் பொறுமையை சோதிக்கிறார். இன்று எந்த பெண் அமைதியாக இருக்கிறாரோ அவருக்கு எதிர்காலத்தில் மதிப்பு கூடும். மேலும் இன்று திருபுஷ்கர் யோகம் இருப்பதால் வீட்டின் லட்சுமியாகிய நீங்கள் இன்று ஒரு சிறிய வேலையை கண்டிப்பாகச் செய்யுங்கள். காலை 7 முதல் 9 மணிக்குள் வீட்டு உண்டியலில் அல்லது உங்கள் பீரோவில் சில பணத்தை சேமிப்பாக எடுத்து வையுங்கள். இது கஷ்ட காலத்திற்கான பணம் என்று சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். இந்த சிறிய சேமிப்பு இன்று 3 மடங்கு பெருக்கத்தை கொண்டு வரும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இன்று ஆன்லைன் ஷாப்பிங் செய்வதை தவிர்க்கவும். சனி சேமிப்பை விரும்புகிறார், செலவை அல்ல. இப்போது நாம் மூன்றாவது கட்டத்திற்கு வருகிறோம். அதாவது டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை. இன்று புனிதமான துர்கா அஷ்டமி திருநாள். சந்திரன் இன்றும் மீன ராசியில், அதாவது இரண்டாவது வீட்டில்தான் இருக்கிறார். ஆனால் கதையில் ஒரு திருப்பம் உள்ளது.
இந்த திருப்பம் நட்சத்திரத்தால் வருகிறது. காலை 8:43 வரை சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பார். இது சனியின் நட்சத்திரம் மற்றும் இது நிலைத்தன்மையை கொடுக்கும். ஆனால் 8:43 பிறகு சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் நுழைவார். ரேவதி நட்சத்திரம் ஒரு கண்டாந்த நட்சத்திரம். ரேவதி முடிவு அல்லது அந்தம் என்பதன் குறியீடு. ஏனெனில் இது ராசி சக்கரத்தின் கடைசி நட்சத்திரம். சந்திரன் கண்டாந்தத்திற்கு சென்றவுடன் உங்கள் நடத்தையில் திடீர் மாற்றம் ஏற்படும். நேற்று வரை பணத்தை சேமித்துக் கொண்டிருந்த நீங்கள் இன்று திடீரென்று எல்லாவற்றையும் விடு, எங்காவது வெளியே போய் வரலாம் அல்லது பணத்தை செலவு செய்யலாம் என்று நினைப்பீர்கள். கண்டான் நட்சத்திரம் ஒரு சலசலப்பை உருவாக்கும். இன்று நீங்கள் திடீரென்று பயணத்திட்டம் போட வேண்டியிருக்கலாம் அல்லது வீட்டில் உள்ள எலக்ட்ரானிக் பொருட்கள் அல்லது வாகனத்திற்கு திடீர் செலவு வரலாம். இந்த செலவு உங்கள் விருப்பத்தால் அல்ல, கட்டாயத்தினால் ஏற்படலாம். ஆனால் பயப்படத் தேவையில்லை. ஏனென்றால் காலை நேரம் உங்களுடையது. காலை 7:11 முதல் 8:43 வரை சர்வார்த்த சித்தி யோகம் உள்ளது. சர்வார்த்த சித்தி என்றால் எல்லா அர்த்தங்களும் நோக்கங்களும் நிறைவேறுவது என்று பொருள். எனவே உங்கள் முக்கியமான வேலைகள் எதுவாக இருந்தாலும், யாருக்காவது பணம் அனுப்புவது, மின்னஞ்சல் அனுப்புவது, ஒப்பந்தத்தை உறுதி செய்வது, அவற்றை காலை 9 மணிக்கு முன்னரே முடித்து விடுங்கள். இது உங்களுக்கான கோல்டன் ஹவர். இதற்கு பிறகு நாள் கொஞ்சம் மந்தமாகவும் செலவுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். கும்ப லக்னத்திற்கு மீன ராசி அடிப்படையில் சுபமானது. இன்று துர்கா அஷ்டமி என்பதாலும் சந்திரன் மோட்ச ராசியான மீனத்தில் இருப்பதாலும் ஆன்மீக ரீதியாக உங்களை புதுப்பித்துக் கொள்ள இதுவே சிறந்த நாள். கண்டாந்த தோஷத்திற்கான பரிகாரமே பூஜை புனஸ்காரங்கள்தான்.
இன்று நீங்கள் கோவிலுக்குச் சென்றாலோ அல்லது வீட்டில் தேவியை வழிபட்டாலோ கண்டாந்தத்தின் எதிர்மறை விளைவுகள் நீங்கி உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மாத ராசி பலனில் டிசம்பர் 22 முதல் 24 வரை நீங்கள் சில முடிவுகளை எடுப்பதில் குழப்பத்தில் இருந்தீர்கள் என்று நான் கூறியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். இன்று 28ஆம் தேதி ரேவதி நட்சத்திரத்தின் ஆற்றல் அந்த குழப்பத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். நீங்கள் ஒரு முடிவுக்கு வருவீர்கள். ஒரு விஷயத்தை முடித்துவிட்டு புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்க நீங்கள் முடிவு செய்யலாம். எனது இல்லத்தரசி சகோதரிகளுக்கு 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சக்தி வாய்ந்த நாள். கண்டாந்த நட்சத்திரம் இருந்தாலும் இன்று துர்கா அஷ்டமி. ஒவ்வொரு பெண்ணிடமும் அன்னை துர்காவின் அம்சம் உள்ளது. கண்டாந்த நட்சத்திரம் காரணமாக காலையில் குழந்தைகளிடம் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படலாம். குழந்தைகள் சொல் பேச்சை கேட்க மாட்டார்கள் அல்லது வீட்டில் கலாட்டா செய்வார்கள். இதனால் உங்கள் கோபம் அதிகரிக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஐந்தாம் வீட்டில் குரு வக்ரமாக உள்ளார். குழந்தைகளை அடிக்கவோ அல்லது அதிகமாக திட்டிகமாக திட்டவோ வேண்டாம். அன்பாக புரிய வைக்க வேண்டிய நாள் இது. இன்று வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜி சாவி உங்கள் கையில் உள்ளது.
இரண்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறார். இது உணவையும் குறிக்கும். இன்று நீங்கள் சமையலறையில் எதை சமைத்தாலும் அதை முதலில் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யுங்கள். இன்று உங்கள் கைப்படச் சமைத்த உணவில் ஒரு தனி சுவை மற்றும் சக்தி இருக்கும். அது முழு குடும்பத்தின் மன அழுத்தத்தையும் போக்கிவிடும். ஒரு சிறிய பரிகாரம்: இன்று மாலை வீட்டின் பிரதான வாசலின் இருபுறமும் நெய் தீபம் கண்டிப்பாக.
கடைசியாக ஒரு எச்சரிக்கை. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:26 முதல் 5:45 வரை ராகு காலம் உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மிகவும் வலிமையானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்ய வேண்டாம். வாகனத்தை ஓட்டும்போது எச்சரிக்கையாக இருக்கவும். ஆகவே நண்பர்களே, இதுதான் அடுத்த 72 மணி நேரத்தின் முழு கதை. வாருங்கள், இதன் முழு பலனையும் நீங்கள் பெறும் வகையில் இதை சுருக்கமாக பார்ப்போம். டிசம்பர் 26 பொறுமை காக்க வேண்டிய நாள். ராகு லக்னத்தில் இருப்பதால் மனதை குழப்புவார். நீங்கள் ரியாக்ட் செய்யக்கூடாது. வெறுமனே கவனிப்பவராக இருக்க வேண்டும். ஆராய்ச்சி மற்றும் ரகசிய பணிகளுக்கு நாள் நல்லது. டிசம்பர் 27 பொருள், அதாவது பணத்திற்கான நாள். திரிபுஷ்கர் யோகத்தில் காலை 7 முதல் 9 மணிக்குள் கண்டிப்பாக முதலீடு செய்யுங்கள். பேச்சு கொஞ்சம் கசப்பாக இருக்கலாம், எனவே மௌன விரதம் இருங்கள். டிசம்பர் 28 தர்மம் மற்றும் ஆன்மீகத்திற்கான நாள்.
கண்டாந்த நட்சத்திரம் செலவுகளையும் அலைச்சலையும் அதிகரிக்கும். ஆனால் காலையில் உள்ள சர்வார்த்த சித்தி யோகம் உங்களுக்கு வெற்றியை தரும். துர்கா அஷ்டமி பூஜையின் மூலம் நாளை சுபமாக்குங்கள். இப்போது இந்த 3 நாட்களுக்கான சில மகா பரிகாரங்களை குறித்துக் கொள்ளுங்கள். 1. 26ஆம் தேதி ராகுவின் மாயையை உடைக்க சரஸ்வதி தேவியை வழிபடுங்கள் அல்லது பறவைகளுக்கு தானியம் கம்பு போடுங்கள். நெற்றியில் சந்தன அத்தர் அல்லது திலகம் கண்டிப்பாக இடுங்கள். 2. 27ஆம் தேதி சனி சந்திர விஷயோகத்தை சமன் செய்ய சிவலிங்கத்திற்கு பச்சைப்பால் மற்றும் கருப்பு எள் அர்ப்பணிக்கவும். மாலையில் ஏதேனும் ஒரு தொழிலாளிக்கு அல்லது ஏழைக்கு தின்பண்டங்கள், சமோசா அல்லது பஜ்ஜி போன்ற எண்ணெயில் பொரித்த உணவுகள் வாங்கிக் கொடுங்கள்.
3ஆம் தேதி 28ஆம் தேதி துர்கா அஷ்டமி என்பதால் அன்னை துர்காவுக்கு சிவப்பு செம்பருத்தி பூவை சமர்ப்பித்து ஒரு தேங்காயை சுடைக்கவும். இது உங்கள் எல்லா மன அழுத்தத்தையும் ஈர்த்து கொள்ளும். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, கிரகங்கள் வெறும் வானிலையைத்தான் சொல்லும், கப்பலை நீங்கள்தான் ஓட்ட வேண்டும். வானிலை அறிக்கையை நான் சொல்லிவிட்டேன். இப்போது உங்கள் புத்திசாலித்தனம் என்ற துடுப்பை கொண்டு இந்த நேரத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த விரிவான தகவல் வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். இந்த உரையாடல் உங்கள் சிந்தனையில் ஒரு தெளிவை கொடுத்திருந்தால் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். கமெண்டில் ஜெய் சனி தேவ் அல்லது ஜெய் மா துர்கா என்று எழுத மறக்காதீர்கள். நாமும் நீங்களும் காலத்திற்கு முன்பே காலத்தை புரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருப்போம். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். சுபம் பவது. ஹரஹர மகாதேவ்.